Hi friends, welcome to Kalai's Kitchen Gallery. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதா, ஆரோக்கியமானதா, ரொம்ப ஜாலியான டேவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் இப்போ இருக்கிற சீசனில் நம்மளுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு காயை வச்சு தான் நம்ம ஒரு பிரியாணி செய்ய போகிறோம். என்ன காயின்னு தானே யோசிக்கிறீங்க? பலாக்காய் தான். பலா மரத்தில் எங்கே திரும்பினாலும் இந்த பலாக்காய் பிஞ்சு வந்து சூப்பராகவே வந்து காய்ச்சிருக்கு. இந்த சைஸ் தாண்டுனா நம்மளால் பிரியாணி செய்ய முடியாது. அதனால உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு பலா மரம் இருந்துச்சுன்னா பாருங்கள், கண்டிப்பாக இந்த சைஸில் வந்து பிஞ்சு காய் வந்து இருக்கும். அதை எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சமே வந்து கஷ்டம்தான். க்ளீன் பண்ணும் போதே நம்மளுக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ் ஓடும், இவ்வளோ வேலை செஞ்சு இந்த பிரியாணி சாப்பிட்லன்னு யார் அழுதா அப்படின்னு சொல்லிட்டு. க்ளீன் பண்ணும் போது கையில் நல்லா வந்து தேங்காய் எண்ணெய் தடவிட்டு வந்து க்ளீன் பண்ணுங்க. அதே போல் ட்ரெஸ்லாம் வந்து ரொம்ப பத்திரம். அதில் இருக்கிற பால் வந்து நம்ம மேலே பட்டுருச்சு அப்படின்னா ரொம்பவே வந்து போகிறதுக்கு ரொம்ப வந்து நம்ம கஷ்டப்படணும். பட் இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி ஒரு ஒர்த்தபிளான பிரியாணியாக இருக்கும். ஏன் ஈவன் மட்டன் பிரியாணி ஃபேவரட்டாக பிடிக்கிறவங்களுக்கு கூட இது வந்து சாப்பிட்டு பழகிட்டாங்க அப்படின்னா எப்படா இந்த பிரியாணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுற அளவுக்கு ஒரு அல்டிமேட்டான டேஸ்டோட இருக்கும். அதே போல் பலா மரத்தில் பிஞ்சு பறிக்கும் போதும் வந்து பார்த்து பறிங்க. ஏன்னா நீங்கள் மேலே அண்ணாந்து பார்த்து பறிப்பீங்க, அதில் வந்து குட்டி குட்டி கடி எறும்புலாம் வந்து இருக்கும், மேலே வந்து கண்டிப்பாக வந்து விழும். அதனால கொஞ்சம் ப்ரிகாஷனாகவே வந்து போயிடுங்க. எட்டி நின்று நல்லா ஒரு பெரிய கம்பு வச்சு தூரமாக நின்றுப்பீங்க. அப்போ தான் வந்து உங்கள் மேலே எதுவுமே வந்து விழாது. அதே நேரத்தில் பாலுமே வந்து உங்கள் கண்ணுலேயோ எதுலேயுமே வந்து சிந்தாது. அதே போல் நம்ம பெரிய மார்க்கெட், நம்ம ஏரியா மார்க்கெட் சைடு போனாலும் இது வந்து இப்போல்லாம் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கி கூட ட்ரை பண்ணலாம். அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நடுவில் வந்து இந்த தண்டு மாதிரி இருக்கும், அதையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி பீசஸ், மட்டன் பீசஸ் எவ்வளோ பெ பெருசு இருக்கும் அந்த மாதிரி சைஸுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. போன வருஷம் நான் செய்யும் போது கடாயில் போட்டு வேக வச்சேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் வெந்துச்சு. அது வேகிறதுக்குள்ளாரையும் எனக்கு பொறுமையே இல்லை. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் வந்து சேஃப்டிக்காக குக்கர்லேயே வந்து போட்டுட்டேன். குக்கரில் விட்டு கரெக்டாக ரெண்டு இல்லை மூணு விசில் விட்டாலே வந்து சூப்பராக வந்து வெந்துடும். அந்த பலாக்காய் மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. குக்கரில் வந்து அப்படியே போட்டு சிம்மில், ரொம்ப சிம்லேயும் வைக்க வேண்டாம், ஃபுல் ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக மூணு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா பொல பொலன்னு கரெக்டாக வந்து வெந்துடும். அதே போல் ரொம்ப ஓவர் குக் ஆகிடக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம பிரியாணியில் வேற போடுவோம். அதனால இது கரெக்டான லெவலில் வெந்திருந்தால் தான் நம்மளுக்கு பிரியாணி பர்ஃபெக்டாக வரும். இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், கல்லுப்பு எல்லாத்தையுமே வந்து போட்டு நான் சொன்ன மாதிரியே வந்து மூணு விசில் விட்டுருங்க.
அதே போல் இந்த பலாக்காயில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் எல்லாமே செய்யலாம். பலாக்காய் நம்ம மட்டனில் என்னெல்லாம் செய்வோமோ அது எல்லாமே வந்து இந்த பலாக்காயில் செய்யலாம். அதே ப்ரொசீஜர் தான், பெருசாக ஒன்றுமே கிடையாது. இப்போ பிரியாணி செய்கிறதுக்காக கடாயில் கொஞ்சமாக, அதாவது குக்கரில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி, லெமன் கிராஸு, கொஞ்சமாக வந்து பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் கிராம்பு, அதுக்கப்புறம் பட்டை எல்லாமே வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர முடிய வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதோடைய பச்சை வாசனை போகிற முடிய நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது கண்டிப்பாக வந்து நம்ம நார்மலாக எப்போதும் நம்ம சேர்க்குற அளவு கரெக்டுன்னு தெரிஞ்சாலும் அதை விட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். பிரியாணி நீங்கள் எப்போதும் செய்கிறத விட ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதுக்கப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு நல்லா கனிஞ்ச தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி ஈஸியாக ஸ்மாஷ் ஆகுறதுக்காக தேவையான அளவு, அதாவது பிரியாணிக்கு தேவையான அளவு கல்லுப்பையும் வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அன்னைக்கு கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. பசங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. சரி இந்தாங்க கிளம்பியிருந்தேன். இவர் பின்னாடி தண்ணி ஊற்ற போயிட்டு பலாக்காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு பிச்சுட்டு வந்துட்டாங்க. சரி பிச்சுட்டு வந்தால் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் தானே நல்லா இருக்கும்ன்ட்டு ட்ரெஸ்ஸில் எதுவும் பற்றக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்து பயந்து செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ பிரியாணியில் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, தேவையான அளவு தயிர். நான் வந்து ஒரு குழிக்கரண்டி நிறைய வந்து தயிர் சேர்த்துருந்தேன். ஏன்னா தயிர் பிரியாணியில் சேர்த்தோம் அப்படின்னா தான் அது பிரியாணி டேஸ்ட்டில் வரும். இல்லாட்டி நம்ம ஏதோ காரக்குழம்பை வந்து கொஞ்சம் நல்லா உதிரியாக செஞ்ச மாதிரி ஆகிடும் இல்லையா? இந்த கிரேவியில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வாட்டில் குக் ஆகட்டும். இப்போ சைட் பை சைடு நம்ம வேக வச்ச பலாக்காய் வந்து சூப்பராகவே வந்து வெந்துருச்சு. இப்போ அதையுமே வந்து ஓப்பன் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கறியில வந்து எப்படி வந்து அழகா இதழ் இதழா பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அதே போல் அந்த பலாக்காயில வந்திருக்கு பாருங்க. அதே நேரத்தில் நம்மளுக்கு குழையவும் இல்லை, கரண்டியில எடுக்கும் போது நல்லா வந்து கெட்டி தன்மையோட இருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்தால் தான் வந்து நம்ம அதுக்கப்புறம் பிரியாணியில சேர்த்து குக் பண்ணும் போது நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நல்லா குக் ஆகி வரும். அந்த பலாக்காய் வேக வச்ச தண்ணியை வந்து கீழே ஊற்றிடுங்க. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் அந்த கார்ப்பு தன்மை மாதிரி இருக்கும். அதனால அந்த தண்ணி வந்து நான் யூஸ் பண்ணலை. இதை வந்து இப்போ இந்த கிரேவியோடு சேர்த்து நல்லா ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இது வேகிற கேப்பில் நம்ம ஒரு குட்டியாக ஒரு கதை அடிப்போம். யார் யாருக்கெல்லாம் பிரியாணி ரொம்ப வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் என் கூட கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன் பசங்களுக்கு வந்து அவ்வளோ உயிர் பிரியாணி அப்படின்னா, பட் பிரியாணியில் வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லது இருக்கோ அதே அளவுக்கு கெடுதலும் இருக்கு. எப்போனா நம்ம கடையில வாங்கி சாப்பிடும் போது பசங்களுக்கு மோஸ்ட்லி வந்து கடையில செஞ்சு கொடுக்காம, நம்ம வந்து கடையில வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டில் வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்பவே வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான்.
இந்த பிரியாணி கல்ச்சர் எப்போ வந்துச்சோ அதே கல்ச்சரில் தான் வந்து இப்போ ஹார்ட் அட்டாக்கும் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு ரெண்டுத்துக்குமே வந்து ஒரு பெரிய லிங்க் இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது இல்லையா? அதனால பிரியாணி வந்து நீங்கள் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா டேஸ்ட் கொஞ்சம் சுமாராக வந்தால் கூட பரவாயில்ல, கண்டிப்பாக எல்லாருமே வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்க. கடையில் செய்கிறது அதுக்குன்னு தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க டேஸ்ட்டுக்காக அவங்க வந்து பெரிய குவான்டிட்டியில் செய்கிறதுக்காக கண்டிப்பாக அவங்க அப்படி செஞ்சால் மட்டும்தான் வந்து அவங்க வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து அவுட்புட் கொடுக்க முடியும். அதனால நம்ம சேஃப்டிக்காக நம்ம தான் வந்து மாறணுமே ஒழிஞ்சு அடுத்தவங்கள நம்மளால மாற்ற முடியாது இல்லையா? என் பசங்களுக்கு நான் கடையில் வந்து பிரியாணி இது முடிய நான் வாங்கி கொடுக்கல. பட் ஆனால் ஏதாவது ஒரு மேரேஜ் அந்த மாதிரி போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல சாப்பிட்டுக்குவாங்க. அது இதுக்காகன்னு போய் கடையில் வந்து நாங்கள் வந்து பிரியாணி வந்து அவங்க வந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டதும் கிடையாது. மேபி இன்னும் ஃப்யூச்சரில் வந்து பசங்க பெருசாகும் போது கேட்டாலும் கேட்கலாம். பட் வந்து மோஸ்ட்லி வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருக்கேன். இப்போ பிரியாணிக்கு நம்ம அரிசிக்கு அரிசி ஒரு கப்புனா வந்து ஒன்றரை கப்பு வந்து தண்ணி அதை மாதிரி அளந்து வச்சு அந்த தண்ணியுமே வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் வந்து நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுட்டு ஆல்ரெடி ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு பாஸ்மதி ரைஸ் எடுக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு அது வந்து பாதி அளவு தான் இருக்குது அப்படின்ட்டு. அதனால ஜீரக சம்பா ரைஸையும் வந்து சேர்த்து தான் வந்து போட்டுக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா நான் இந்த தடவை தான் வந்து ஃபஸ்ட்டு டைம் செய்கிறேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலையும் தூவி விட்டுக்கலாம். இதை வந்து இப்படியே வந்து குக் பண்ண விட்டுறலாம். இதை வந்து ரொம்ப போட்டு நம்ம வந்து கலரு கலருன்னு கலரக்கூடாது. பிரியாணி எப்போதுமே வந்து ஸ்லோ குக் ஆச்சுன்னா அரிசியும் நல்லா வேகும், அதே போல் நல்லா உதிரி உதிரியாகவும் வரும். நான் எப்போதும் சமைக்கிற ஒன்லி பாஸ்மதி ரைஸு இல்லாட்டி வந்து வெறும் ஜீரக சம்பா ரைஸில் செய்கிற பிரியாணியை விட இந்த ரெண்டும் கலந்து போடுறப்ப டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. நான் போடணும்னு நினச்சி போடலை, பத்தலையே அப்படிங்கிறதுக்காக ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ணினேன். ஏன்னா ரெண்டுமே வந்து அந்த ஒன்றுக்கு ஒன்றரைங்கிற கணக்கில் தான் வேகும் இல்லையா, அதனால போட்டேன். பட் எப்போது வர டேஸ்ட்டை விட பயங்கர அட்டகாசமாக வந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பிரியாணி இந்த மாதிரி தண்ணி எல்லாமே வந்து நல்லா வத்துனதுக்கு அப்புறம் இது நான் தம் போட்டுற வேண்டியதுதான். இதுல கொஞ்சம் தண்ணி சத்து இருந்துச்சு அப்படின்னா கூட தம் போடும் போது ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆகிடும். அதனால தண்ணி இல்லாத மாதிரி வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தோசைக்கல்லை அடுப்புல வச்சு அதுக்கு மேலே குக்கரை வச்சு ஒரு five minutes full flame, three minutes வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பலாக்காய் பிரியாணி செம்மையாகவே வந்து ரெடி ஆகிடும். இந்த குக்கிங் விலாகை முடிச்சுட்டு சரி நம்ம இன்னைக்கு அவுட்டிங் போகிற விலாகையுமே வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் பிளான் பண்ணியிருந்தேன். சரி வீடியோவும் பெருசாக வரும், இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என் போதாத நேரமான்னு தெரியல, நான் ஃபோனில் சார்ஜ் இல்லைங்கிறதே வந்து கவனிக்கலை. இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வெளியில் அழகாக ஹேண்ட்பேக்கில் ஃபோனை வச்சுட்டு கிளம்பிட்டேன். போகும்போது தான் தெரியுது ஒன்லி சார்ஜ் வந்து செவன் பர்சன்டேஜ் தான் இருக்குன்றது. அதுக்கப்புறம் நம்ம எங்க இருந்து எடுக்கிறது, திட்டு வாங்கினது மட்டும்தான் மிச்சம். இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நெக்ஸ்ட் வீக் ஒரு சூப்பரான ஒரு அவுட்டிங் விலாகோட உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.